மீன் குழம்பு ஒரு டைம் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் மாம்பழ மீன் குழம்பு தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். மாம்பழம் வச்சு மீன் குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை ட்ரை பண்ணி பாருங்கள். மாம்பழ சீசனில் முடிய போகுது, அதுக்குள்ளேயே ட்ரை பண்ணிடுங்க. இப்போ நான் வந்து மீடியம் சைஸ் வெங்காயம் ஒரு அஞ்சு வெங்காயம் எடுத்திருக்கேன். அதை வந்து நம்ம கட் பண்ணி ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இந்த மீன் குழம்பு வந்து சட்டுன்னு செஞ்சிடலாம். நம்ம வெங்காயம் வதக்க தேவையில்ல, எதுவுமே பண்ண தேவையில்ல. அப்படியே மசாலா எல்லாமே மொத்தமாக அரைச்சி செய்ய வேண்டியது தான். இப்போ அஞ்சு வெங்காயம்னா ஒரு மீடியம் சைஸ் தக்காளி ஒரு அஞ்சு தக்காளி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி தக்காளியெல்லாம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் பூண்டு கூட ஒரு பத்து பல் பூண்டு கூட உரிச்சு சேர்த்துக்கலாம். நான் பூண்டு இன்னைக்கு சேர்க்கலை. அப்புறம் குழம்பு மிளகாத்தூள் ஒரு அஞ்சு டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். டேபிள் ஸ்பூன் கணக்குனா ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. இது வந்து தனி மிளகாத்தூள், அது வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்து நம்ம அரைச்சிட்டு இப்போ கடாயில் நல்லெண்ணெய் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை, ஒரு நாலுலேருந்து அஞ்சு பச்சை மிளகா அப்படியே காம்பு மட்டும் கிள்ளி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாம் நல்லா பொரிஞ்சதும் நம்ம அரைச்ச இந்த பச்சையாக இருக்க அந்த மசாலாவையும் சேர்த்துட்டு இந்த மசாலா மட்டும் நல்லா கொஞ்சம் பச்சை வாசனை போய் எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு வதக்கி விடுங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம மூடி போட்டு கரெக்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே சிம்மிலேயே வச்சிட்டோம்னா இதோட பச்சை வாசனையெல்லாம் போய் நல்லா கிரேவி எண்ணெய் பிரிஞ்சு ரெடி ஆயிரும். நான் வந்து ஒரு கொய்யாப்பழ சைஸ் அளவுக்கு புளி ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். அதை இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ கொஞ்சம் நல்லா குழம்பு திக்காக இருக்குது. நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி லூஸ் பண்ணிக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றிட்டு நல்லா கலந்துட்டு இந்த டைமில் உங்களுக்கு உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணுங்கள். பத்தலைன்னா எக்ஸ்ட்ரா கூட நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ மூடி போட்டு குழம்பு வந்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விடலாம். ஃபுல் ஃப்ளேமில் வச்சு தான் கொதிக்க விட்டேன். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு குழம்பு கொஞ்சம் நல்லா திக்காக ரெடியாக இருக்குது. இந்த டைமில் நான் வந்து ஒரு மாம்பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். மாம்பழம் வந்து ரொம்ப கொல கொலன்னு இருக்கக்கூடாது, கொஞ்சம் திக்காக இருக்கணும். அந்த மாதிரி பார்த்துக்கோங்க.
இப்போ மாம்பழ துண்டுகள்லாம் சேர்த்துட்டு உடனே நம்ம மீனை சேர்த்துறணும். மாங்காய் சேர்க்குற மாதிரி இருந்தால் நம்ம வந்து கொஞ்ச நேரம் மாங்காய் வேக விட்டுட்டு நம்ம மீன் துண்டுகள் சேர்ப்போம். இது மாம்பழம் சேர்க்கறதுனால நம்ம உடனே மீன் துண்டை சேர்த்துடலாம், மாம்பழம் சேர்த்த உடனே. இப்போ நான் வந்து மீன் வந்து ஒரு முக்கால் கிலோ அளவுக்கு வச்சுருக்கேன். அது எல்லா துண்டுகளையும் நம்ம சேர்த்துட்டு கிளறிக்க வேண்டியது தான். மீன் சேர்த்துட்டு லைட்டாக இந்த மாதிரி கரண்டி வச்சு அமுத்தி விடுங்க. லைட்டாக கிளறுனா போதும், ரொம்ப போட்டு கிளற வேணாம். இந்த குழம்புக்குள்ளே மீனெல்லாம் நல்லா முழுகி இருக்கணும், அந்த அளவுக்கு நம்ம கிளறுனா போதும். இப்போ இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை, அப்புறம் நல்லெண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. அப்புறம் மிளகுத்தூள் ஒரு டீஸ்பூன். இப்போ அடுப்பை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சிடணும். இந்த டைமில் ஃபுல்லாக வைக்கக்கூடாது. மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. மீனில் உப்பு காரம்லாம் இறங்கி சூப்பராக மீன் வெந்து நல்லா உடையாமல் சூப்பராக வெந்து வந்திருக்கும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், மாம்பழமும் கரைஞ்சு போகாமல் சூப்பராக அப்படியே வெந்து வந்திருக்கு. இந்த குழம்பு கூட இந்த மாம்பழம் வச்சு சாப்பிடும் போது அப்படியே நல்லா சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இவ்வளோதான், நம்ம மாம்பழ மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நான் போடுற ரெசிபீஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you.